நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கை நமது மாவட்டத்தினுடைய அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு MRK Panneerselvam அவர்களை சந்திப்பதற்காக ஒரு 7 மணி அளவில் சந்திப்பு நம்மளுடைய வெற்றிக்கு வித்திடும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்றம். ஒருங்கிணைப்பாளர் எத்தகைய ஒரு அவசரமான முடிவு எடுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. என்ன போயிட்டு ஓகே பரவாயில்ல, இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் நம்ம இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இப்ப கிடையாது. ஏன்னா 33 நாள் என்ன நீங்க நம்ம இது வந்து ஒரு பிரம்மாண்டமான இது ஒரு சார் கூட இந்த பல்கலைக்கழகத்துல 41 நாள் வரைக்கும் நடந்திருக்குனாங்க. ஸோ அதை தாண்டியும் இது போவோம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். பட் ஆனா நமது அமைச்சருடைய கவனத்திற்கு நம்மளுடைய போராட்டம் சென்றதின் காரணமாக கண்டிப்பா அவ்வளவு தூரம் போறதுக்கான வாய்ப்பு கிடையாது என்று நம்புகிறேன். அடுத்ததாக நம்முடைய பதிவாளர் ஒருங்கிணைப்பு குழு அவர்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஏன்னா நேற்றைய அந்த சந்திப்பு, நேற்று நம்ம அந்த மனு கொடுக்குற அந்த நிகழ்வு என்பது அந்த ஒருங்கிணைப்பாளர் ஒரு உறுப்பினர், ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினரும் மற்றும் பதிவாளர்களுடைய அந்த சந்திப்பு என்பது அவர்களுடைய அந்த பொறுப்பின்மையை தான் நமக்கு காட்டியது. ஏன்னா நம்ம ஒரு கடிதத்தை போய் கொடுக்குறோம், அதில் ஒன்றும் பெரிய தவறா கொடுக்கல. என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்றாங்க, சார் என்கிட்ட ஒன்றும் கிடையாது, நாங்க போய் உங்களுடைய அந்த கோரிக்கைகளை நாங்கள் வந்து உயர்கல்வித்துறைக்கும் இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர்களுக்கும் நாங்க முன்வைக்கின்றோம், ஆனா எந்த வித ஸ்டெப்பும் எடுக்கல அப்படின்னு தொடர்ந்து அந்த 33 நாட்கள் மட்டும் கிடையாது, இதற்கு முன்பிலிருந்தே நம்ம அந்த கோரிக்கை முன்வைக்கும் பொழுது நாங்க எடுத்துட்டு போறோம், கண்டிப்பா நாங்க சொல்றோம், இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த சூழ்நிலையில தான் இதையே இவங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறதாலதான் நேற்று அந்த மனுவில் நம்ம என்ன கொடுத்திருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் முயற்சி எடுக்கின்றீர்கள், நாங்களும் 30 நாள் மூலம் மேல போராடிட்டு இருக்கோம், இருந்தாலும் அவர்கள் வந்து சரியா நமக்கான அந்த ரெஸ்பான்சிபிள் கொடுக்கல, எனவே நீங்களும் எங்களோட போராட்டத்தில் கலந்து கொள்ளும் விதமா அதுதான்.
ரெட் லைன் தேதிக்குள்ள.
ஏன்னா அவர்கள் வந்து நம்ம அவங்க மேல நமக்கு வெறுப்போ அவங்க நம்ம செய்யல அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவங்க வந்து இந்த பிரச்சனைகளை வந்து அரசுக்கு எடுத்துட்டு போல, பட் இவங்க அதை செய்யல நம்ம சொல்ல வரல. நம்ம என்ன சொல்ல வந்தோம்னா, இப்போ ஒரு IAS அதிகாரி அவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் தொடர்பு கிடையாது, நமக்கு நல்லாவே தெரியும். உயர்கல்வித்துறையார் தொடர்பு இருந்தாலும் கூட நேரடியாக பலனை அனுபவிக்க போறது கிடையாது. நம்ம உயர்கல்வி செயலாளர் நம்ம பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு பலனை அனுபவிக்க கிடையாது. அது மாதிரி வந்து அங்க இருக்கிற அந்த கூடுதல் செயலாளர் அவரும் நம்ம கன்வீனர் கமிட்டியில மெம்பரா அவரும் நம்மளுடைய பலனை அனுபவிக்க முடியும். ஆனா இங்க இருக்கின்ற அந்த பதிவாளரும் சரி, அந்த ஒருங்கிணைப்பு குழு அந்த உறுப்பினர் அந்த மேடம் அவங்களும் சரி, என்ன பண்ண போறாங்க, இந்த பதவியிலிருந்து வெளியில வந்த உடனே நம்மளுடைய வரிசையில தான் அவங்க நிக்க போறாங்க.
அதனால இந்த போராட்டத்தில் இருக்கிற அந்த கோரிக்கைகள் அவர்களுக்கும் சார்ந்ததுதான். ஸோ அதன் அடிப்படையில தான் நேத்தினுடைய மனு கொடுக்கும் போது அதுல நம்ம கடைசியா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் அழுத்தம் தரும் விதமாக அரசிற்கு, ஏன்னா நம்மளுடைய போராட்டத்தை நம்ம நகர்த்திட்டு இருக்கோம், அது போதுமானதாக இல்லை அப்படின்னு நீங்க கருதுற பட்சத்துல நீங்களும் அழுத்தம் தரும் விதமாக உங்களுடைய பதவியை நீங்கள் என்ன பண்ணணும், ராஜினாமா பண்ணணும். அப்படி ராஜினாமா பண்ணும் பொழுது ஒரு அரசிற்கு ஒரு என்னடா அது அப்படின்ற ஒரு புதுவிதமான ஒரு அழுத்தம் ஏற்படும். இதனால் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதாலதான் அவங்க ராஜினாமா பண்ணணும்னு சொன்னோம். அவங்க உடனே அந்த அம்மா பார்த்துட்டு, ராஜினாமா பண்ணிட்டீங்களா, முடிச்சு முடிச்சு, ஓகே, உங்களாம் வேலை இல்லை, நீங்க உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து அவங்க கோபத்தின் வெளிப்பாட்டை வெளியிடுறாங்க. இதுக்கு ஒண்ணுமே புரியல. அது என்ன ஒரு கன்வீனர் கமிட்டி மெம்பருங்கிறது நிரந்தரமானதா? துணைவேந்தர் போட்டாங்கன்னா வெளில வந்து துணைவேந்தர் கூட ஒரு 3 வருஷம்னு ஒரு பீரியட் இருக்கு.
டைம் இருக்கு.
பட் ஆனா அந்த கன்வீனர் கமிட்டில அப்படி கிடையாது. என்னைக்கு வேணாலும் அது இத்தனை வருஷம் அப்படின்னு எந்த கணக்கு கிடையாது. துணைவேந்தர் வந்துட்டா என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்கா காலி பண்ணிட்டு அங்க போயிட வேண்டியதுதான்.
ஏஞ்சி வந்துடணும்.
அப்படி இருக்க சூழல் அது மேல என்ன அவங்களுக்கு ஒரு விதமான அந்த பதவி மோகம் அப்படின்னு நமக்கு புரியல. ஏன்னா இப்ப ஆளுநர் பிரச்சனையும் வேந்தர் பிரச்சனையும் தீர்வுக்கு வந்துடுச்சு.
விசியா வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த அம்மாவே விசியா வரதுக்கு வாய்ப்பு
ஏன்னா அதற்கு முன்பு கூட அந்த வேந்தர்ல வந்து ப்ராப்ளம் இருந்துட்டு இருந்தது. இவங்க வந்து ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியை வந்து ஆளுநர் வந்து ரிஜெக்ட் பண்ணார், சர்ச் கமிட்டி. அந்த ஒரு பிரச்சனை இருந்தது. அதனால நம்மளுடைய துணைவேந்தர்கள் போடுவது காலதாமதம் ஆகும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு. ஆனால் இப்ப அப்படி கிடையாது. என்று வேணாலும் நமக்கு துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை யார் படைத்திருக்காங்க, யாருக்கு இருக்கு? நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் இருக்காங்களா.
வேந்தர்
என்னைக்கு வேணாலும் அவர் நம்மளுடைய விசி என்ன பண்ண முடியும், அப்பாயின்ட் பண்ண முடியும். அப்படி அப்பாயின்ட் பண்ண சூழ்நிலை இவங்க என்னைக்கு வேணாலும் என்ன பண்ண முடியும், அந்த இடத்த காலி பண்ணிட்டு திருப்பி இங்க போறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும்.
வீட்டுக்கு போக முடியும். வீட்டுக்கு போகணும்.
ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்னமோ அந்த பதவி என்னமோ இவர்களுக்காக நம்ம எழுதி வச்சுட்ட மாதிரியும், என்னமோ இந்த அம்மா தான் நம்ம கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரியான அந்த வார்த்தையில நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியுது. ஒருவேளை இன்னும் அந்த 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 மெயின் சீட்டுக்கே உட்காரல அந்த அம்மா, அந்த துணைவேந்தர் சீட்ல உட்காந்து என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல நமக்கு. அந்த சைட்ல தான் ஒரு சேரை போட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கே அந்த அம்மாவுக்கு ரொம்ப அவ்வளவு ஒரு இது வருது.
பவர் பவர்
ஸோ அந்த அந்த சீட் வந்து அப்படி இழுக்குது அடுக்கு, ஒருவேளை நம்ம அடுத்த துணைவேந்தர் வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஆசை வந்துச்சா என்ன நமக்கு தெரியல. அப்படிதான் இருக்கு. சைட்ல அந்த சைட்ல தான் உட்காந்துருக்காங்க. எப்போதும் அதுல உட்கார மாட்டாங்க.
கிட்ட போனா அந்த ஆசை வரும்.
பட் அப்படி இருக்கிறதே அந்த ஒரு பதவிக்கே அவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, ரிசைன் பண்ண சொல்லணும், எப்படி ரிசைன் பண்ண சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்தை வெளியிட்டாங்க.
கிட்ட
அதே மாதிரி தான் நம்மளுடைய பதிவாளரும், ஓகே வேற எதுவும் பேசல, முடிஞ்சு போச்சு, சரி ஓகே அவ்வளவுதானே சொல்லிட்டீங்களா, வேற எதுவும் கிடையாது, அவ்வளவுதான். அவருக்கு பதவியே ரிசைன் பண்ணுங்கன்னு சொல்றது ஒரு பெரிய ஒரு தவறு மாதிரி அந்த 2 பேரும் நடந்து கொண்டார்கள். ஏன்னா இவர்கள் உண்மையாலுமே இந்த ஊழியர்களுக்கு நல்லது செய்யணும், இந்த பல்கலைக்கழகத்திற்கு இவர்கள் நல்லது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா சரி ஓகே சார், அவங்க ஒன்னும் அவங்களை வந்து ரிசைன் பண்ண உடனே நாளைக்கு ரிசைன் பண்ண போனா போல அழுத்தம் கூட சரி ஓகே சார் என்னன்னு பார்க்கணும். நம்மள்ட்ட வந்து அந்த எதற்காக நீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க முன்வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நியாயத்தை கேட்டிருக்கலாம். பட் உட்காந்து சார் நீங்க ரிசைன் பண்ண சொல்றீங்க, நான் ரிசைன் பண்றதால உங்களோட கோரிக்கை நிறைவேறிடுமா, அது நீங்க எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த நம்மள்ட்ட அந்த எந்த நோக்கத்திற்காக அது எழுதப்பட்டதுங்கிறத வந்து அவங்க கேட்டுருக்கலாம். கேட்டு என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை அப்படி இருந்திருந்தால் சரி ஓகே சார், கண்டிப்பா நாங்கள் ரிசைன் பண்ணா உங்களுடைய துயர் போகும் அப்படின்னு உறுதி இருந்தால் கண்டிப்பா நான் அதை முயற்சி பண்றேன் அப்படின்னு செய்யறாங்க, செய்யல.
அப்படிங்கிற பட்சத்தில் பண்ற
பட் அவங்க ரிசைன் பண்றாங்க, பண்ணல, ஒரு வார்த்தையா பேசியிருக்கலாம்.
ஒரு வார்த்தையாவது
அது ஒன்றும் பெரிய ஒன்றும் தவறானது கிடையாது. நாம ஒன்றும் பெரிய கீழே நின்று கோஷமும் போடல, நீங்க ரிசைன் பண்ணுங்க ரிசைன் பண்ணுங்க உங்களுடைய பதவி விலகி.
ஆமாம் சொன்னியே கீழே போகிறதுக்கு.
இது வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணல, துணைவேந்தர் மீதையோ அந்த ஒருங்கிணைப்பு குழு நடத்தையோ நம்ம நீங்க ரிசைன் பண்ணுங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லவே கிடையாது. மனுவில் கொடுக்கும்போது அதற்கும் அவர்களால என்ன பண்ண முடியல, ஜீர்ணிச்சிக்க முடியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பதவி மோகத்தில் இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான். ஏன்னா ஒரு அப்படின்னா இவங்க பதவிக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. நாளைக்கு இந்த பதவி விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அரசு சொல்கின்ற எத்தகைய ஒரு ஸ்டாண்டை என்ன பண்ணுவாங்க, அவங்க எடுப்பாங்க. நாளைக்கு ஒரு 100 பேரு நீங்க வேலையை விட்டு தூக்கணும் கைது போனா ரீசர் கைது போட கண்ண முடிக்கிட்டு, ஏன்னா அவருக்கு பதவி மோகம் இருக்கிறது. அந்த பதவி மோகம், பதவி அந்த போதை, இந்த அதிகார போதை, இதெல்லாம் ஆட்பட்டு தான் அவங்க இருக்காங்க. தயவு செய்து அவர்கள் தங்களுடைய அந்த அதிகார போதை, இந்த பதவி போது விடுவிட்டு ஒரு சராசரி ஒரு மனிதனாகவும் ஒரு சராசரி ஊழியனாகவும் நீங்க வந்து அது வந்து தற்காலிகமான ஒரு சீட்டு தான் அது. இந்த தற்காலிகமான இந்த சீட்டில் நம்ம இருந்து கொண்டு நம்ம ஊழியர்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் என்பதை யோசித்து அவர்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த கூட்டமைப்பின் சார்பாக நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.